இந்த பூமாலை இங்கு காண்பிக்கப்படுவது போல தொடக்கத்தில் முறையாகவே அணியப்பட்டது. ஆனால் இந்த முறையில் அணிவது அவர்கள் செய்யும் தொழிலுக்கு இடையூறாக இருந்தது. அதனால் பிற்காலத்தில் இங்கு காண்பிப்பது போல குறுக்காக ஒரு கையையும் கழுத்தையும் சுற்றி அணியப்பட்டது. ஆனால் எல்லா இடங்களிலும் தகுதியான மலர்கள் கிடைக்காததாலும், ஒரே நாளில் இந்த மலர்கள் காய்ந்து உதிர்ந்தும் விடுவதாலும், இந்த மலர்களை மாலையாக இணைத்த நூல் தனியாக தெரிவதாலும், நாளின் இறுதியில் நூல் மட்டுமே விஞ்சி இருப்பதாலும், கால ஓட்டத்தில் மாலைக்கு பதிலாக நூலை மட்டுமே அணியும்படி ஆசாரிகள் அறிவுறுத்தப்பட்டனர். இப்படியாகத்தான் பூநூல் அணியும் வழமை ஆசாரிகளிடம் உருவானது.
இது வந்து சிலைகளுக்குன்னு.
இப்படியாகத்தான் சிற்பக் கலைஞர்கள், குயவர்கள், பொற்கொல்லர்கள், நெசவாளர்கள் போன்ற ஆசாரிகள் அனைவரும் பூநூல் அணியும் வழமை மேற்கொண்டனர். மனிதகுலத்தின் நன்மைக்கான இந்த தெய்வீக தொழில்களுக்கு அளிக்கும் மரியாதையாக ஆசாரிகள் பூநூல் அணிந்தனர். பூமாலைக்கு பதிலாக பூநூல் என்றானவுடன் அதற்கான விதிமுறைகளையும் வகுத்தனர். திருமணத்திற்கு முன்பு ஆசாரி 3 நூல் இழைகளை அணிவார். திருமணமான பின்பு 6 இழைகளை அணிவார். பிள்ளை பெற்று குடும்பத் தலைவனான பிறகு 9 நூல் இழைகளை அணிவார். பூநூல் அணிவது ஆசாரிகள் கடைபிடிக்கும் முக்கியமான ஆசாரங்களில் ஒன்று. ஆசாரிகளின் பொதுவான ஆசாரம். ஆசாரிகள் ஒவ்வொரு நாளும் காலையில் நீராட வேண்டும். தங்களின் தொழிலகத்தை சுத்தம் செய்ய வேண்டும். தங்களின் மூதாதையர்களான கடவுளருக்கு அவர்கள் பூசை செய்ய வேண்டும். தொழிலில் ஈடுபடும் போது கட்டாயமாக பூநூல் அணிய வேண்டும். அவர்களின் பொருட்களுக்கும் சேவைகளுக்கும் தகுதியான கட்டணம் மட்டுமே விதிக்க வேண்டும். தங்களின் சிறப்பான தொழில் மனித குலத்திற்கான தெய்வீக தொழில் என்பதை மனதில் கொண்டு தகாத முறையில் செல்வம் குவிக்க எண்ணக்கூடாது. இவையே ஒவ்வொரு ஆசாரியும் கடைபிடிக்க வேண்டிய அடிப்படை ஆசாரமாகும். இந்திய உபகண்டத்திற்குள் வந்த யூதர்கள் ஆசாரிகளுக்கு மக்களிடம் இருக்கும் மதிப்பை அறிந்தனர். யூதர்கள் மற்றவர்களின் மதிப்புமிக்க உடைமைகளை திருடி தமதாக்கிக் கொள்வதை வாடிக்கையாக கொண்டவர்கள். அவர்கள் இந்த ஆசாரி பட்டத்தையும் திருடி தம்முள் கற்றறிந்தவர்களை ஆச்சாரி என்று அழைத்தனர். பூநூல் அணிவது சமூகத்தில் மரியாதைக்குரியது என்பதால் ஆசாரிகளின் பூநூல் அணியும் வழமையையும் களவாடினர். அதனாலேயே ஒவ்வொரு பிராமணனும் பூநூல் அணிகிறான். அந்த வகையிலேயே 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த யூதனான சங்கரன் சங்கராச்சாரியானான். இந்திய யூதர்களின் ஆச்சாரி பட்டமும் ஆச்சாரி குலப்பெயரும் இப்படியாகத்தான் உருவானது. ஆதி தமிழ் பிராமணர்கள் கருப்பாகவோ மாநிறமாகவோ இருந்தனர். அவர்கள் வெள்ளை நிறம் அல்ல. ஆனால் குருகுல கல்வியால் பிராமணர் பட்டம் பெற்ற அவர்கள் வெள்ளை ஆடை அணிய வேண்டும். வந்தேரிகளான யூதர்கள் தமிழரின் இந்த கலாசார பாரம்பரியத்தை கவனித்தனர். குளிர் பிரதேசத்திலிருந்து வந்த அவர்கள் வெள்ளை தோலுடையவர்களாக இருந்ததால் தமது வெள்ளை நிறத்தை வைத்து இந்தியர்களை ஏய்க்க முடிவெடுத்தனர். தாங்கள் முற்பிறவிகளில் புண்ணியம் செய்ததால் பிராமணராகவே வெள்ளைத்தோலோடு பிறந்ததாக சாதித்தனர். இதன் பொருள் என்னவென்றால் தங்களை தங்களின் பிறப்பின் அடிப்படையில் மற்றவர்கள் மதிக்க வேண்டும் என்பதே. வெள்ளையாக பிறந்ததாலேயே பிராமணன் என்ற பட்டத்தை மேற்கொண்டு மக்களின் மரியாதையை ஆணையிட்டு பெற்றனர். சாமானிய மனிதர்கள் இந்த சதியால் ஏமாந்திருக்க இயலும். பழந்தமிழ் பிராமணர்கள் உடுத்திய வெள்ளை ஆடையையும் இந்த யூத பிராமணர் தமதாக்கிக் கொண்டனர்.